காசா கிராண்ட் மற்றும் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் இணைந்து வழங்கும் கல்யாணமாலை விஜயதசமி சிறப்பு பட்டிமன்றம்.
வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தைரியலட்சுமியா தனலட்சுமியா?
ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியில் தினக்கூலிக்கு போகிற ஒரு குடும்பத்திலேருந்து வந்த பெண்மணி ஆனந்தம் சப்போர்ட்டோட அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்தாங்க. படித்து முடிச்சுட்டு 18 லட்சம் ரூபா ஆண்டு சம்பளத்தில் சகோதரி ஒர்க் பண்ணுறாங்க.
அடேங்க.
அது விஷயம் இல்லை, நான் படித்தாதான் சாப்பிடுவேன்னு சொன்ன விளைவு, அந்த தைரியம் தான் அந்த பெண்ணை அண்ணா யூனிவர்சிட்டி கொண்டு வந்து.
செல்வகுமார் சார் அவர்கள் கொளுத்திருக்கார்.
ஆமா,
அந்த பொண்ணு நல்லா படிச்சாங்க, பெரிய ஆளா வந்தாங்க, 18 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார்கள் என்கின்ற போது அப்ப வெற்றியின் குறியீடாக நீங்கள் கருதுவதும் கூட பணத்தை தான்.
அருமை அருமை அருமை. ம்
இவங்க ஆளாளுக்கு பேப்பர் எழுதி வச்சு சரித்திரம் பேசுகிறாங்க. ஆனால் நான் சாதனையை பேசுகிறேன்.
ம் ம்
அதுதான் தைரியம். இந்த தைரியலட்சுமி வர வர தனலட்சுமி தன்னால் பின்னாடி ஓடி வரும்.
எத்தனை பேர் நளினி அம்மாவோட இன்டர்வியூ யாராவது பார்த்துருக்கீங்களா? எல்லா இன்டர்வியூலையும் நடுவர் சொன்னாங்க, அவமானப்பட்டு ஏமாற்றப்பட்டு எல்லா பட்டுகளையும் தாண்டி ஒரு அம்மா ஒரு வீட்டையே வச்சிருக்கு, பட்டு பட்டா புடவை வச்சிருக்கு.
ம்
தைரியமான பெண்மணி யாராவது ஒருவருடைய பெயரை சொல்லுன்னா டக்கு நம்முடைய மனசுல தோன்ற பெண் யார் தெரியுங்களா? ஜெயலலிதா மேடம் தாங்க. அந்த அம்மா நான் பார்த்த துணிச்சலான பெண், நான் பழகிய தைரியமான பெண்ணுன்னு ஒரு பெண்ணை சொன்னாங்க. அந்த பெண் தான் எங்களுடைய நளினி மேடம் அவர்கள்.
யாரை பார்த்து? ம்.
ஆனந்த செல்வகுமார் அப்படிங்கிற உங்க பேரை ஆனந்த தைரியகுமார்னு மாத்திங்கிற.
ஓ, இவர் பேரே அப்படித்தான் இருக்கு.
பேர்லயே செல்வத்தை வச்சுக்கிட்டு தைரியம் வேணும் தைரியம் வேணும் அப்படின்னா என்னது இது?
ஆ ஆ ஆ.
வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தைரியலட்சுமியே தனலட்சுமியே. திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பங்கேற்ற கலகலப்பான பட்டிமன்றம் உங்கள் கல்யாணமாலை யூடியூப் சேனலில் அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.